நாம robotics அப்படின்னு கேள்விப்படும் போதே இது ஒரு மாடர்ன் இன்வென்ஷன் மாதிரி தாங்க நமக்கு தெரியும். ஆனா உங்களுக்கு தெரியுமா, robotics வரலாறு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி தொடங்கப்பட்டிருக்குங்க. கிமு ஒன்னாம் நூற்றாண்டிலேயே கிரீஸ் நாட்டோட ஹீரோ ஆஃப் அலெக்சாண்ட்ரியா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய விஞ்ஞானி தானா இயங்கக்கூடிய மிஷினை உருவாக்கியிருக்காரு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி இருநூத்தி ஆறாம் ஆண்டுல அல் ஜசாரி அப்படிங்கிற ஒரு இஸ்லாமிய விஞ்ஞானி பார்த்தோம் அப்படின்னா நீரால் இயங்கக்கூடிய ஆட்டோமேட்டிக் மிஷின்களையும் அதே மாதிரி மனிதர்கள் போலவே வேலை செய்யக்கூடிய ஆட்டோமேட்டிக்களையும் உருவாக்கியிருக்காரு. அதுக்கப்புறம் ரெனாய்சன்ஸ் காலத்துல தான் லியோனார்டோ டா வின்சி ஒரு ரோபோட்டிக் நைட்டை உருவமைச்சிருக்காங்க. அடுத்தது இருபதாம் நூற்றாண்டுல தான் யூனிமேட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய முதல் இண்டஸ்ட்ரியல் ரோபோட் உருவாகி இருக்குங்க. நம்ம இப்ப சொல்றோம் இல்லையா, ஏஐ, ஹியூமனாய்ட்ஸ் அண்ட் ட்ரோன்ஸ், இது எல்லாமே ரோபோட்ஸோட புதிய வளர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். இப்படிதாங்க ரோபோட்டிக்ஸோட வரலாறு நாளுக்கு நாள் நம்ம எல்லாருடைய லைஃப்லயுமே மாத்தி அமைச்சிட்டு இருக்கு. சோ robotics கத்துக்க நீங்களும் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நம்ம டிஸ்பிளேல கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம், உடனே கால் பண்ணுங்க. இந்த robotic classes ஆஃப்லைன்லயும் எடுக்கிறாங்க அண்ட் ஆன்லைன்லயும் எடுக்கிறாங்க. சோ உடனே கால் பண்ணுங்க. otamatics Namakkal.